அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ. பேட்டி. உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதி ஆர்எஸ்.புரம் டிபி சாலை. இந்த சாலையில் குடிநீர் குழாய் பதிக்க கடந்த ஒரு ஆண்டுக்கு முன் குழிகள் தோண்டப்பட்டு கிடப்பில் உள்ளது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வணிகர்களும் பெரும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ. ஆர்எஸ்.புரம் டிபி சாலையை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பகுதி பொதுமக்கள், வணிகர்கள் இந்த மோசமான சாலையால் தினமும் சந்திக்கும் துயரத்தை எடுத்துக் கூறினர். ஆய்விற்கு பிறகு மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ. செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் தொகுதியாக இருந்தும் கூட அவல நிலையில் காட்சி அளிப்பதாகவும், உள்ளாட்சித்துறையை தன் கையில் வைத்துள்ள எஸ்.பி. வேலுமணியின் தொகுதியிலேயே இந்த நிலை என்றால் மற்ற பகுதிகள் எப்படி இருக்கும் என எண்ணி பார்க்க வேண்டும் என்றார். இந்த சாலையின் குழியில் விழுந்து பலர் காயமடைந்துள்ளதாகவும், 2 ஆண்டுகளுக்கு மேலாக கோவையின் முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய ஆர்எஸ்.புரம் பகுதி அவல நிலையில் உள்ளதாகவும் கூறினார். இந்த பகுதியின் சாலைகளை உடனடியாக சரி செய்யாவிட்டால் பொதுமக்களை திரட்டி உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, பகுதி கழக செயலாளர் வி.பி. செல்வராஜ், வார்டு செயலாளர்கள் Khadersha, Chandrasekar, Kalimuthu, Purushotkumar, Kovai Siva, Hussain, Jagadish, Muruganandam, K.M. Ravi, Tamilmarai, Thondaradi Kannan, M.S. Ramamoorthy, Sunrise Suresh, town Anand, Dinesh, Nandu உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை தொகுதி ஆர்எஸ்புரம் பகுதியில் கடந்த ஓராண்டு காலமாக கோவை மாநகராட்சியால் செய்யப்படுகின்ற பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள், அதை போலவே ஸ்மார்ட் சிட்டி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக இந்த ஆர்எஸ்புரம் பகுதியில் சாலைகள் தோண்டப்பட்டு சாலைகள் குண்டும் குழியுமாக எல்லா சாலைகளுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்புரம் பகுதியில் திவான் பகதூர் சாலை என்று சொல்லப்படுகின்ற இந்த டிபி சாலை மக்களை பழிவாங்குகின்ற ஒரு மரணக்குழிகளாக பல குழிகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. பாதாள சாக்கடைகளுக்காகவும் ஸ்மார்ட் சிட்டி பணிகளுக்காகவும் தொடங்கப்பட்ட அந்த பணிகள் எந்த பணியுமே உருப்படியாக செய்யலைங்க. இந்த துப்புக்கட்ட ஆட்சியில் துப்புக்கட்ட சாலையாக இந்த சாலை பூரா வந்து மக்களை கொல்லுகின்ற, மக்களை கைகால் உடைக்கின்ற சாலையாக இந்த சாலை அமைந்த சாலைகளாக இருந்து கொண்டிருக்கு. அனுமதி இல்லை என்று சொல்கிறார்கள். எத்தனை தடை போட்டாலும் மக்கள் நலனுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக விரைவில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.